ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம மன்னை மாமி மசாலாவில் நம்ம மசாலா பொருட்களை கொடுத்துட்ருக்கோம். அது கூடயே நம்ம வந்து உளுந்தங்கஞ்சி மாவு கொடுத்துட்ருக்கோம். இந்த உளுந்தங்கஞ்சி வந்து எப்போவும் சொல்கிற மாதிரி தான், எங்கள் ஊரில் விளையக்கூடிய உளுந்தை வாங்கி நல்லா காய வச்சு வறுத்து அதோட பச்சரிசி கொஞ்சம் சேர்த்து நம்ம அதையும் நல்லா வறுத்து நம்ம மிஷினில் அரைச்சி கொடுத்துட்ருக்கோம். உளுந்தங்கஞ்சி மாவு வந்து குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து நான் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறப்ப ரெகுலராக நான் உளுந்தங்கஞ்சி மாவு நான் எடுத்துக்கிறேன். அது வந்து நம்ம கர்ப்பப்பை சம்மந்தப்பட்டதுக்கு நல்லது. உளுந்து வந்து பொம்பளை பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும், இந்த கர்ப்பப்பைக்கு முழங்கால் வலிக்கு எல்லாத்துக்குமே நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஒரு குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறப்ப தான் நம்ம ரொம்ப வீக்காக இருக்கோமோ, நமக்கு எல்லா சத்தும் தேவையானோ அந்த பயமெல்லாம் இப்போ தான் ரொம்ப வருது. ஆனால் எல்லாமே உடம்புக்கு நல்லதுன்னு தெரியும், ஆனால் நம்ம சரியாக எடுத்துக்கவே மாட்டோம். இப்போ நானுமே நம்ம உளுந்தங்கஞ்சி மாவு இவ்வளோ நாள் நம்ம ரெண்டு வருஷமாக கொடுத்துட்டு இருந்தாலும் நம்ம எப்போயாவது தான் நாங்கள் செஞ்சு சாப்பிட்றது, ரெகுலராக எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் இப்போ ட்ரீட்மெண்ட்டுக்கு போனதுக்கப்புறம் இந்த உளுந்து சம்மந்தப்பட்ட பொருள் நம்ம அதிகமாக சேர்த்துக்கணுங்கிறதுனால நான் டெய்லியும் வந்து நம்ம டீ காஃபி டீ காஃபி எப்படி எடுத்துக்கோமோ அதே மாதிரி தான் நான் உளுந்தங்கஞ்சி மாவு வந்து டெய்லியும் எடுத்துக்கிறேன். உளுந்தில் உளுந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு. அதுதான் நீங்கள் பொம்பளை பிள்ளை வச்சுருந்தாலும் சரி, நம்ம லேடிஸே இப்போ இது பொதுவாகவே எல்லாருமே வந்துட்டு உளுந்து அதிகமாக உங்கள் சமையலில் சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து உளுந்தங்கஞ்சி மாவும் நம்ம ரெடி பண்ணி தர்றோம். உங்கள் யாருக்கெல்லாம் வந்து உளுந்தங்கஞ்சி மாவு வேணும், இல்லை நாங்கள் உளுந்து வாங்கி ரெடி பண்ணி நாங்களே சாப்பிட்டுக்கிறோனாலும் கண்டிப்பாக உடம்புக்கு வந்து ஹெல்த்தியானதை நீங்களே வீட்டிலேயே செஞ்சும் சாப்பிடுங்க. எங்களால் செய்ய முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம மண்ணை மாமி மசாலாவில் நம்ம உளுந்தங்கஞ்சி மாவு கொடுக்குறோம். நீங்கள் வாங்கி சர்க்கரை போட்டும் நம்ம அது சாப்பிட்டுக்கலாம், இல்லை உப்பு மட்டுமே போட்டும் நம்ம தேங்காய் உப்பு மட்டும் போட்டும் சாப்பிட்டுக்கலாம், இல்லைன்னா சர்க்கரை தேங்காய் ஏலக்காய் எல்லாம் போட்டும் நம்ம அந்த மாதிரி எடுத்துக்கலாம். உங்கள் யாருக்கெல்லாம் வேணுமோ ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணி நீங்களும் வாங்கிக்கோங்க.
அப்புறம் வந்து இப்போ தானே இப்போ நம்ம ட்ரீட்மெண்ட் போகிறப்ப தானே இது இதோடைய அந்த உளுந்தோடைய அவசியம் என்னன்னு தெரியுது.
ம்.
அந்த குழந்தைக்கு வந்து குழந்த பிறக்கிறப்போ வந்து அவ்வளோ ஹெல் அந்த இப்போலேருந்து சாப்பிட ஒரு இப்போ வந்து ஒரு பெண் குழந்தை வந்து வயசுக்கு வந்ததுலேருந்து அவங்களுக்கு கொடுத்தோம்னாக்கா குழந்த பிறக்குறப்ப வந்து அவங்களுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஆ. ம்.
இது உடல் ரீதியாக வந்து ரொம்ப கஷ்டப்பட தேவையில்லை அவங்க.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆமாம். ம். ஆமாம்.
அதனால் வந்து ஏஜ் அட்டன் பண்ணதுலேருந்து இதை கொடுக்கலாம். அது ஆ
கொடுக்கலாம். இப்போ நம்ம ஒரு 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 மருந்தோ ஏதோ ஒரு பதினாலு நாள் சாப்பிட்டா அது இது இல்லை, தொடர்ந்து ஒரு ஏதோ எது சாப்பிட்டாலும் ஒரு நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்ணுங்கிறாங்கல்ல.
ஆ
அந்த மாதிரி நம்ம சின்ன வயசுலேருந்து ஒரு சிலது சாப்பிட்டாதான் நமக்கு நல்லது. அது மாதிரி நான் இப்போ இப்போ நான் நமக்கு வயசு எல்லாருக்குமே வயசாகும் தான். ஆனால் இப்போ வயசு நமக்கு ஆயிட்டுன்னு நான் அந்த ஆஸ்பத்திரி போகிறப்ப ரொம்ப நான் வருத்தப்படுறேன். ஏன்னா வயசை பொறுத்து சக்ஸஸ் இருக்குமோ, ஒரு நம்ம உடல் ரீதியாக நம்மளை விட யங்காக இருக்கவங்களுக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கிறப்ப நமக்கு ஒன்று பண்ணுறப்ப ஸோ கொஞ்சம் முன்னாடியே ஹாஸ்பிட்டல் போயிருக்கலாமோ, ஐயோ நமக்கு வயசாயிடுச்சோ அப்படின்னு நான் இப்போ தான் ஃபீல் பண்ணுறேனே. ஏன்னா நமக்கு எல்லாருக்கும் வயசாகும் தான், நம்ம எல்லாரும் தான் அதை கடந்து போவோம். ஆனால் நம்ம நம்ம ஒரு ஆஸ்பத்திரிக்குள்ளே போகிறப்ப தான் அது அது எனக்கு பெருசாக தெரியுது, ஐயோ நமக்கு வயசாகுதா அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா அந்த சக்ஸஸ்ஸு அதை பொறுத்து அப்படியெல்லாம் பயம் வருது. அதனால ஆனால் நான் நான் வந்துட்டு கொஞ்சம் வீக்காக தான் இருக்கேன். ஏன்னா நான் ஹெல்த்தியாக இவ்வளோ நாள் சாப்பிட்லையோங்கிறது எனக்கு இப்போ தோணுது. அதே மாதிரி நீங்களும் அந்த மாதிரி லாஸ்ட்டு டயத்தில் வந்து நம்ம எதுவும் சாப்பிடாம ஐயோ சாப்பிட்ருக்கலாமோ இது பண்ணியிருக்கலாமோன்னு நினைக்காம நம்ம நல்லா இருக்கிறப்பயே எல்லாத்தையும் நம்ம சாப்பிட்டுக்கணும். ஒரு முடியாத பட்சத்தில் போய் நம்ம அப்படி இப்படின்னு சாப்பிட்டு நம்ம உடம்ப ரெடி பண்ணுறதுக்கு நம்ம நல்லா இருக்கிறப்பலேருந்தே நம்ம கரெக்டாக இருந்துக்கிட்டோம்னா நம்ம உடம்பு நல்லாயிருக்கும். அதுதான் நீங்கள் வந்து உளுந்தங்கஞ்சி மாவு எங்கே இது வாங்கணுங்கிறதுக்காக இவ்வளோ பேசலை. நான் நான் இப்போ அனுபவிச்சதுனால அதை நான் சொல்கிறேன். அவ்வளோதான். சரி, ஓகே, பாய்.
இன்னும் இதை கூட வந்து இந்த உளுந்தங்கஞ்சியோட இப்போ ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, குழந்தைக்குன்னு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடி சொல்கிறேன் நான், இது இதை ச இதுவும் எடுத்துக்கணும்.
ம். ஆ முன்னாடிலேருந்தே நம்ம இதெல்லாம் எடுத்து வந்துருக்கணும்.
இன்னொன்று இதை விட இன்னொன்று முக்கியமானது வந்து வாழைப்பூ இருக்குது பாருங்கள்.
ம். வாழைப்பூ.
வாழைப்பூ வந்து அவ்வளோ நல்லது கர்ப்பப்பை, அதுக்கும் சாப்பிடணும்.
ஆமாம் ஆமாம்.
அது அது ரெண்டையும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்களால வந்து அதிகமாக வந்து உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது.
வாழைப்பூ ஆமாம் ஆமாம்.
இது வந்து ஒரு வாழைப்பூ இது எப்போன்னா நாங்கள் தஞ்சாவூரில் ட்ரீட்மெண்ட் எடுத்தப்போ ஒரு முஸ்லீம் அக்கா ஒருத்தவங்க சொன்னாங்க, இது மாதிரி நீங்கள் வாழைப்பூ ரெகுலராக எடுத்துக்கிட்டாலே நல்லாயிருக்கும் அப்படின்னு.
ம். ம். எங்க எல்லாம் கடந்து வந்துட்டோம். சரி, ஓகே, பாய்.